எல்லாருக்குமே வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி மழை காரணங்களால் அங்கே நிறைய பிரச்சனைலாம் நடந்துச்சு. அதுக்கு நிவாரண தொகைகள், பொருட்கள் கொடுக்கறதுக்காக நேரடியாக வந்திருக்காரு. அவர் வந்து முன்னதாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மறைவை விட்டு அவர் வந்தார். நேற்று வந்திருக்காரு. ஸோ வந்தது நம்ம ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காகவே தளபதி இந்த இடத்துல இறங்கி செய்கிறாரு. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஏராள மக்கள் கூடுற மாதிரி ஒரு மண்டபத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அந்த மண்டபத்தில் தளபதி நேரடியாக கலந்துக்கிறாரு அப்படின்ற விஷயந்தான் இங்கே நடக்க போகுது. இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்றதே நம்ம சொல்லலாம். திடீர்னு நடக்கிற விஷயம் இது. ஆனால் தளபதி வந்து எல்லாரையும் பார்க்கணும்னு நினச்சிருந்தாரு. எல்லாருமே இப்போ பார்க்க ஆரம்பிப்பார். ஸோ இன்னும் சற்று நேரத்தில் தளபதி இந்த இடத்துக்கு வரப்போகிறாரு. 11 மணிக்கெலாம் தளபதி வந்துடுவார் அப்படின்றத சொல்கிறாங்க. கரெக்டாக 11ன்றது 11:30க்கெலாம். ஸோ அவரோட ஸ்பீச் என்னவா இருக்கும்? எப்படியும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு கண்டிப்பாக நினைவஞ்சலி பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. மற்றபடி தளபதி என்ன பேச போகிறாரு அப்படின்றதும் அங்கே காத்துட்டு இருக்கும். தளபதி ரசிகர்கள் எல்லாருமே வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. பாய்.